நான் வந்து கலாநாதன் கிருஷ்ணவேணி இலக்கம் அறுநூற்றி பத்தொன்பது வசந்தபுரம் ஆலங்குளம் ஜிஎஸ் பிரிவிற்குள்ளே துணக்கை ஜிய பிரி வீட்டில் வசித்து வரேன் எனது குடும்ப சூழ்நிலை கஷ்டங்கள் அந்த நேரமிடம் இடம்பேர் வேறு மழை கூடியவருடைய நேரத்துக்குள்ளே சரியான சாத்தர்களுக்கு நாங்கள் உடன்பட்டிருந்ததனால என் குடும்ப வறுமையை நான் உணர்ந்து புரிஞ்சு வெளிநாடு போகணும் பனிப்பண்ண கடமை செய்து என்ற பிள்ளையளை காப்பாற்றணும் என்ற ஒரு திட்டத்தை மனதில உண்டு அதுவும் நான் சவுதி என்று அதை தெரிவு செய்தது ஏன்னு சொன்னோம் அது ஒரு அல்லா பிறந்த பூமி ஒரு புனிதமான ஒரு பூமி ஒரு சட்ட நிறைந்த ஒரு நாடு ஒரு இந்த மண் ஆட்சி நிறைஞ்ச நாடு அந்த இடத்துல போனால் சரியான நீதியல் நியாயங்கள் கிடைக்கும் இப்படியான அவஸ்தை நான் உங்களுக்கு வேற இருக்காதுன்னு தான் அந்த நாட்டுக்கு நான் போ முடிவெடுத்து ஏஜென்ட்ஸ் மூலமாக தான் போனேன் ஆனால் எல்லாம் நாங்கள் சட்டபூர்வமாக சட்டப்படி எல்லாம் செய்து தான் நாங்கள் உங்களே அனுப்புறோம் இந்த அங்கே உங்களுக்கு இன்றைக்கு ஃப்ளைட் வாங்குவோன்னு சொல்லித்தான் என்னை கூட்டிகிட்டு போனவேன் ஆனால் அங்கே உள்ளுக்கு போனதும் என்னெல்லாம் செக் பண்ணியிருந்தால் நான் போன டேட் இருக்குது இந்த போன காலம் இருக்குது இந்த டேட்டில் இந்த நேரத்தில் நான் போனேன் அந்த நேரம் அந்த அங்கே இருந்த அதிகாரி எல்லாம் செக் பண்ணி என்னை சரியாக தான் எல்லாம் அவங்க எடுத்து அப்போ ஏதேனும் புலக சவால்கள் இருந்திருந்தால் அதிலேயே என்னை பிடிச்சி திரும்பி விட்டுருக்கலாம் நான் திரும்பி வந்து சரிப்படுத்தி நான் போயிருப்பேன் ஆனால் எனக்கு எல்லாம் சரியாக தானே என்னை அனுப்புகிறாங்கன்னு தான் நான் போனது அங்கே போனதும் ஏழு பேர் கொண்ட குடும்பம் அந்த வீட்டின் வேலைக்கு அந்த குடும்ப வேலைக்கு மட்டுமாகத்தான் நான் போனேன் மேலதிக வேலை செய்கிறதுக்கு என்னால் முடியாத காரணம் என்று சொன்னேன் நான் போகிற போது நாற்பத்தொம்பது வயது அதால் நான் மேலதிக வேலைகளை எல்லாம் செய்கிறது பாரம் எடுக்கிறது முடியாத வயது ஏழாத நிலமே அதனால் நான் குடும்ப வேலை கண்டு மட்டும்தான் போனேன் நான் போய் அடுத்த வருஷமே சமையல் பிஸ்னஸ்ன்னு சொல்லி இன்னும் மேலதிகமாக வேலையை பிரிக்கினாங்க ஆரம்ப ஆரம்ப சம்பளமாக எனக்கு தொட ரூபா தான் அதுவும் முதல் மாத சம்பளம் தான் இதுவரைக்கும் எனக்கு தெரியல இதுதான் எனக்கு முதல் மாதம் தந்த சம்பளம் அப்படி நான் போன கால காட்டியிருக்கிறேன் தந்த சம்பளம் போன காலத்துக்கு அடுத்த மாதத்துலேருந்து தான் தந்திருக்கிறேன் இதுவரைக்கும் அந்த சம்பளம் நீங்கள் அனுப்பவும் உட்படவும் இல்லை அந்த சம்பளம் தாரதுக்கும் இன்னும் முடிவும் இல்லை எல்லாமே அதே நேரத்தில் ரெண்டாவது வருஷம் நான் திரும்ப வேண்டிய நேரத்தில் அவங்களோட அம்மா இறந்துருந்தேன் அந்த பெரிய ஒரு ஆம்பளை பிள்ளையும் கும்பளை பிள்ளையும் புத்தி இல்லாத ஒரு மாறாட்டமான ஒரு நிலையில் உள்ள ஆட்கள் அதால் நான் அந்த பொறுப்புகளையும் வந்து என்ன சமர்ப்பிச்சுட்டாங்க சமர்ப்பித்து போட்டு அந்த பிள்ளைகளுக்கு என்ன தாயாக்கிட்டாங்க தாயாக்கி வச்சு தங்கள குடும்ப வேலிகளையும் செய்து யா சமையல் எல்லாம் செய்து ஸ்ரீலங்காவில் நல்ல தோட்டத்துறவுகள் எல்லாம் செய்யலாம் அந்த முறையில் அங்கே என்னென்ன செய்யலுமோ அதெல்லாம் அந்த தோட்ட வேலைகளையும் எனக்கு தங்கி என்ன வச்சிருந்துட்டாங்க நான் விட்டு ரெண்டு பேரை சொந்தால விலகக்கூடிய சந்தர்ப்பம் எனக்கு தெரியல நான் அவங்கள எல்லோரையும் காலமே பிடிக்க வேலைக்கு அனுப்பி போடுவேன் அந்த பிள்ளை வந்து அந்த ஏழாவது பாக்கு ஐம்பத்தி மூணு வயது சின்னால் இல்லை அவள் நாம் விட்டுட்டு என்னால் விலக இயலாத ஒரு நிலப்பாடு நான் விட்டுட்டு நான் நான் எம்பசிக்கு அங்கேயோ போயிருந்தால் அந்த பிள்ளை அப்போ விழுந்துட்டுது அதுக்கு கொண்டு நடந்துட்டுது இன்னும் அந்த பிள்ளைக்கு அடிச்சு போட்டேன் நான் இன்னும் இருக்கிற பொருளை திருடிட்டு போட்டேன் நான்னு சொல்லி பொருசில் கொண்டு என்ன அவன் சொல்லுவாள் எனக்கு இன்னும் ரெண்டு வருஷம் அடைக்காமல் விட மாட்டேன் வலிக்கிட்டிய வலிக்கிட்டா ரெண்டு வருஷம் நான் அடைக்காமல் விட மாட்டேன்னு நட்டு எனக்கு சொல்லுவான் அப்போ அப்படி சொல்றதால எனக்கு பயம் இப்படி இல்லை வர்றதுக்கு அதே நேரம் ரெண்டாவது வருஷம் ஒரு நாளை ஏதாவது பெருநாள் நேரம் வேலை உள் வேலை வெளி வேலை சமையல் வேலையாண்டு செய்கிற நேரம் உடுப்பு வேலையாண்டு செய்கிற நேரம் பிள்ளைகள் எல்லாம் இங்கே போகணும் சேச்சுக்கு போ இந்த அவங்க கும்பிட்றது இது பள்ளிக்கு போகணும் அவங்களோட உடுப்பெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு தான் நான் டெலிவரி பார்க்கணும் அந்த நேரம் அதாவது கொடுக்கணும் நான் தனியே அப்போ அதால் நான் அந்த உடுப்பு வேலையை செய்து கொண்டு நின்றுட்டேன் என்று சொல்லி வந்து ஒரு தும்பு கட்ட கிடந்தது அருகில் நான் வீடியோ எல்லாம் ஃபோனில் அந்த தடியால் தூக்கி எனக்கு அடித்தோம் முழங்காலே ஒரு அடி தும்புக்கட்டை ரெண்டாம் முடிஞ்சு முழுக்குது அந்த ஏலால சீவன் எனக்கு அடித்தது என்ன தாய ஏற்ற அது நடு கத்தி குளரிஞ்சது அந்த நேரத்தில் அவள் அதை ஒன்று என் பொருட்படுத்தி நான் அப்போ போக போறேன்னு நான் உடுப்பு வேகல்ல கல் நான் நான் வழிகிட்டேன் என்னை பொங்கல் நான் போக போகிறேன் இதுக்கு முஞ்சிய நல்ல வேலை செய்யலான்ட்டு நான் ஒரு பூனையும் தூக்கி உடுப்பு போட அதை இது பிள்ளை போட்டுட்டா கசாலாட்ட இந்த மென் வாட்சிங் மிஷினுக்கு அந்த பூனை கிடக்கிட்டேன் அப்படியே பழுதா போட்டு இருந்தும் நான் கொஞ்சம் நேரம் ஃப்ரெண்டு மனதையால் நான் வேலை செய்யல என்னாலேயே அதில் நான் இருந்துட்டேன் இருந்ததுக்கு பிறகு இருந்து என்ன செய்ய போகிற இங்கே சாப்பாடு சமையல் புள்ளிகள் எழும்ப போது பெருநாள் நேரம் பசியோட பசியோடப்படுத்துருக்குது அவங்க கொஞ்சம் இன்னும் வந்து பேசினா நான் என்ன செய்ய உதவியால் இல்லை ஒன்றுமே செய்ய இல்லாத ஒன்றுமே இல்லாத இல்லாமல் தாண்டி தாண்டி எழும்பி நான் அது இந்த கால் எனக்கு பழுதுபட்டது காரணம் இதுதான் இந்த காலில் அடி விழுந்தது நான் தாண்டி மெட்ட காலை பே நாங்கள் கொடுத்து நடக்க விழிக்கணுன்னா ரெண்டு காலுக்குன்னு தாக்கறோம் அப்போ இப்போ காலமே அஞ்சு மணியிலேருந்து இரவு அந்த பிள்ளை நித்திரையே கொள்ளாது இரவில் தான் நாங்கள் எல்லோரும் முடிச்சிருப்பாங்க முழு வேலையும் தான் நாங்கள் நடக்கும் அப்போங்களுக்கு பகல் இரவு நித்திரை உள்ளே ஒரு வருஷம் சந்தர்ப்பம் இல்லை இன்னும் ஒரு உதவியாளர் இருந்திருந்தால் நான் கொஞ்சம் சமாளித்து போயிடும் அப்போ அஞ்சு வருஷம் நான் தனியே ஒரு ஆளாக தான் நான் தனியே நான் அந்த வேலையிலையும் செய்வேன் அவ்வளோ சமையல் நன்மை இன்னும் காலையில் கொடுத்து குந்தி இருக்க மாட்டேன் கால் மடிச்சிருக்க மாட்டேன் நான் வீடியோ இருக்குது அங்கே வச்சு நான் அடுத்த வீடியோவில் மடிச்சிருக்க மாட்டேன்னு சொல்லுவா இருந்து செய்யும் அவ்வளோ மிளக்கரியெல்லாம் நான் கீழே கால் ரெண்டு காலையும் மீட்டி போட்டவங்க நான் ந நடுவே காலுக்கு நடுவே வச்சுட்டு எல்லாம் கிட்ட எலும்பிடல நல்ல எல்லாம் கிட்ட எடுத்து வச்சுட்டு நான் மட்டு வண்டி கொடுக்கற வரக்கிடையில நான் எங்களுக்கு ரெடி பண்ணி வச்சிருவோம் வந்தவுன்னா ஒரு சொட்டு படுத்துருப்போம் விளையோட சமையல் அவ்வளோ அந்த டைமுக்கு அவ்வளோ சாப்பாடும் வெளியில் தூக்கி கொடுத்தே ஆகணும் காசு பண்ணி கையில் கொடுப்போம் இப்படி நான் பெரிய எனக்கு வேலைக்கு மேலே வேலையில் தந்து நேரம் பார்க்காம எனக்கு வேலையில் செய்த்ததால் தான் உண்மையிலே இந்த உடம்பு இப்படி பாதி போய் ரெண்டாவது வருஷமே இந்த பாதிப்பு எனக்கு வந்துட்டுது எனக்கு மருந்தோ ஆஸ்பத்திரியோ எதுவும் கிடையாது கேட்டால் அதுக்கோ எல்லாம் கொடுக்கலாம் வந்து சொல்லுவாள் அக்கா அம்மா பாஸ்போர்ட் கதை கேட்டால் சொல்லுவாள் அது எங்களோட வேலை அது எங்களுக்கு தெரியும் நீ உஞ்ச வேலையை பாருண்டு போக நான் இப்போ ஒரு வேலை கதையை எடுத்த போது நான் கேட்டு நான் போயிட்டு வரேன்னு எனக்கு ஒருக்கா போகிறதுக்கு அனுமதி தான் வாரம் திரும்ப ரெண்டு சொன்னபோது அவன் அனுப்பினாலும் வெண்ணி அனுப்பிடலாங்கடா நான் கத்திக்கூடாதேங்க தாய் செத்துட்டாதானே தாயின் பொறுப்பில் நான் ஏற்றதால அம்மா நீ செத்து போனேன் இன்றைக்கி என்ன உங்கள் வீட்டுக்கு போயிடலான்னு இப்படி கிடந்து சாவிக்கிறேன் என்னம்மா நான் ஆர்ட சொல்லி ஆடுறது ஆனால் தாய் சார் நேரம் வெண்ணிட்ட வந்தான்னு செத்தது அப்போ எனக்கு சொன்னது அந்த பிள்ளைகளை பற்றி எல்லாம் சொல்லி அழுது நான் தான் அந்த கண்ணீரை நான் தான் துடைச்சி விட்டேன் அவங்களுக்கு தெரியாது இருந்தும் என்ன செய்ய நான் சாய்த்தது அல்லாட்டை நான் அங்கே எங்கின்ற கடவுளை